கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனாட்சியும் அபிராமியும் கடையிலேருந்து வெளியில் வரும்போதும் அந்த ரம்யா ஏற்பாடு பண்ணின அந்த வீரா தெரியாமல் மீனாட்சி மேலே மோதிடுறாங்க. மோதினதுக்கு அப்புறமா என்னடா ஏன்டா இப்படி மோதுனேன்னு கேட்குறாங்க. திமிரா பேசுகிறான் அந்த வீரா. அடிச்சதும் இல்லாமல் திமிரா பேசுறியான்னு மீனாட்சி கேட்குறாங்க. வாக்குவாதம் முத்துது. வாய்ப்பேச்சுக்கு வாய்ப்பேச்சு எதிராக பேசிக்கிட்டே இருக்கான். ஏ உன்னை அப்படி தான் இடுப்பேன், என்ன பண்ணுவேன், போலீஸ்க்கு போவியா, போயிடுவியா, போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீரை எடுத்துக்கிட்டு போகிறான். கரெக்டாக சரவணனும் வந்துடுறாங்க. சரவணன் வந்து பார்த்துட்டு என்னது அபிராமி அம்மா கிட்ட யாரோ பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரியுதுன்ட்டு வந்து நிற்கிறாங்க. அம்மா என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. உங்க பாருப்பா அவனே வந்து மோதிட்டு இப்போ என்னெல்லாம் லொல்லு பேசுகிறான் பாருன்னு கேட்குறாங்க அபிராமி.
ஏய்,
யார்டா நீ, என்னடா வேணும் உனக்கு அப்படிங்கிறாங்க. சார் ஒன்றும் இல்லை சார், தெரியாம பட்டுருச்சா அப்படின்னு சமாளிக்கிறான். இல்லைடா தெரியாம பட்ட மாதிரி இல்லையே, ஏன்டா நீ கையோக்கிட்டு போனால் அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் இழுத்து பிடிக்கிறாங்க. சரட்டை இழுத்து பிடிக்கும்போது அவங்க பேண்ட்ல இருந்த கத்தி கீழே விழுது. வீரா இடுப்பில் வச்சிருந்த கத்தி கீழே விழுந்ததும் சரவணனுக்கும் சரி மீனாட்சி அபிராமி இவங்க எல்லாத்துக்குமே சந்தேகம் வருது. இவ ஏதோ ரவுடி கோஷ்டி சேர்ந்தவ, அதனால தான்ப்பா இப்படியெல்லாம் வம்புக்கு வந்திருக்கான்னு சொல்றாங்க அபிராமி.
எனக்கு
சந்தேகமா இருக்கு, இவனை நீ உன் பணியில கூட்டிட்டு போய் விசாரிக்கிற முறையில விசாரிப்பா அப்படின்னு அபிராமி அம்மா சொன்னதும் அப்படி சரவணன் பொறணியோட அந்த வீராவை இழுத்துக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஜெயிலுக்குள்ள போட்டுறாங்க. இந்த விஷயத்த உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அபிராமி. அம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பத்திரமா போங்கன்னு சொல்லிட்டு சரவணன் அந்த ரவுடியை இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. கார்த்திக்கு உடனே சரவணன் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அம்மா கிட்டயும் அண்ணிக்கிட்டையும் ஒருத்தன் கத்தியால் குத்த வந்து ரவுடித்தான் பண்ணிட்டு இருந்தான், அவனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கார்த்தி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன், நான் வந்து பார்த்துக்கிறேங்கிறாங்க. கார்த்தி லேபில் வாங்கின ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. கார்த்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறத பார்த்துட்டு ரம்யாவும் பின்னாடியே பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. வாங்க கார்த்தி சார், அம்மா கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவனே இப்போதான் உள்ள பிடிச்சி வச்சிருக்கேன் பாருங்க அப்படிங்கிறாங்க. கார்த்திக்கு பார்த்ததும் ஷாக் ஆகுது. என்னது தீபாவை குத்த வந்தவனு இவன் தான், இப்போ அம்மாவையும் அண்ணியும் குத்த வந்திருக்கானா, அவங்க கிட்ட இவன் எதுக்காக வம்பு பண்ணிட்டு இருக்கான், பிரச்சனை பண்றா, ஒருவேளை இவனை பிடிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு கார்த்திக்கு ஒரு டவுட் வருது. கண்டிப்பா இவனை விசாரிக்கிற முறையில விசாரிச்சே ஆகணும்னு கார்த்தி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ரிப்போர்ட்டை பாருங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த லேபுக்கு போய் எடுத்துட்டு வந்த ரிப்போர்ட்டையும் எடுத்து காட்டுறாங்க. என்ன கார்த்தி இதுன்னு கேட்கறாங்க. தீபாக்கு வந்த ஆபத்து முதல்ல இவன் தான் கத்தியால குத்த வந்தான், அதுக்கப்புறமா இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு கார்த்தி எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரம்யா பாக்குறாங்க, வீராவை உள்ள வச்சு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அச்சோ இவன் மாட்டிக்கிட்டானா, உண்மையெல்லாம் உளறிடுவானோ அப்படின்னு பயத்துல நிக்கிறாங்க. லேப்ல எடுத்துட்டு வந்த ரிப்போர்ட்டை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்துட்டானே, அதுலயும் வேற பத்தாதுக்கு இந்த வீரா வேற உள்ள இருக்கானே, இப்போ மாட்டணும் அவ்வளவுதான், சிக்கிட்டோன்னா போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க ரம்யா. அச்சோ மேடம் நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி வீரா பார்க்குறான். ஏன்டா டேய் நான் பணத்தை வாங்கிட்டு அப்பவே ஓட சொன்னனால இப்போ எப்படி இப்படி மாட்டினேன்னு கேட்குறாங்க. தெரியாதனமா மாட்டிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி வீரா சைகை பண்றான்.